السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹுவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். வகூலு கௌலன் சதீதா, நேர்த்தியான பேச்சை பேசுங்கள். யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும், உங்களுடைய செயல்களை அல்லாஹ் சீராக ஆக்குவான், உங்களுக்கு சீராக்கி கொடுப்பான். வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களுடைய பாவங்களை உங்களுக்கு அவன் மன்னிப்பான். வமன் யுத்திஇல்லாஹ வ ரசூலஹு, யார் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு கீழ்ப்பட்டு நடக்கிறாரோ, ஃபகத் ஃபாஸ ஃபௌசன் அதீமா, அவர் மகத்தான வெற்றியை அடைந்து விட்டார். அல்லாஹுவின் நல்லடியார்களே, வார்த்தைகளில் மிக உண்மையான வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தையாகும். வழிகாட்டுதலில் மிக சிறந்த வழிகாட்டுதல் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிகாட்டுதலாகும். காரியங்களில் மிக கெட்டது மார்க்கத்தின் பெயரால் மக்களால் ஏற்படுத்தப்பட்ட பிதஆக்கள், அனாச்சாரங்களாகும். இந்த பிதஆக்கள், அனாச்சாரங்கள் அனைத்தும் வழிகேடுகளாகும். அனைத்து வழிகேடுகளும் நரகத்திற்கு செல்லக்கூடியதாகும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இமாம் அஹ்மது ரஹிமஹுல்லா அவர்களுடைய கிதாபான முஸ்னத் அஹ்மதிலே பதிவு செய்கிறார்கள், சயீத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லா அவர்கள் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிப்பதாக அறிவிப்பு செய்கிறார்கள். இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக, தஅஜ்ஜலு இலல் ஹஜ்ஜி, ஹஜ்ஜை நீங்கள் துரிதப்படுத்துங்கள். அதாவது ஃபரீதா, ஃபர்தான, அல் ஃபரீதா, ஃபர்தான ஹஜ்ஜை நீங்கள் துரிதமாக செய்யுங்கள். ஏனென்றால் ஃபஇன்ன அஹதக்கும் லா யத்ரி மா யஅரிது லஹு, உங்களில் ஒருவர் அவருக்கு இடையில் என்ன ஏற்படும் என்பது தெரியாது. இடையூறாக ஹஜ் செய்ய முடியாமல் ஏற்படக்கூடிய ஏதேனும் நிலைகள் அவருக்கு ஏற்படலாம், அதை உங்களில் ஒருவர் அறிய மாட்டார் என்பதாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். இமாம் அல்பானி ரஹிமஹுல்லா இது சஹீஹான ஹதீஸ் என்பதாக கூறுகிறார்கள். இந்த ஹதீஸில் பல விஷயங்கள் இடம்பெறுகின்றன. அதில் முதலாவது, அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்கு ஹஜ் செய்வதற்கான ஆற்றல் இருக்கிறதோ, ஹஜ் செய்வதற்கான ஆற்றல் இருக்கிறதோ அவங்க ஹஜ்ஜை துரிதமாக செய்வதற்காக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக தூண்டுகிறார்கள். இரண்டாவது, ஹஜ் செய்வதற்கான நிபந்தனைகளை பெற்று முழுமையாக பெற்றிருக்கக்கூடியவர் ஹஜ்ஜை தாமதப்படுத்தாமல் நாளை செய்வோம் நாளை செய்வோம் என்ற நிலை கொள்ளாமல் அவங்க துரிதமாக செய்யுமாறு இந்த ஹதீஸ் தூண்டுகிறது. மூணாவது, ஈமான் கொண்டுள்ள உள்ளங்கள் அல்லாஹுடைய கட்டளையை நிறைவேற்றுவதின் பக்கமாக விருப்பம் கொள்ளக்கூடியதாக, அதில் ஆர்வம் காட்டக்கூடியதாக இருக்கும். அல்லாஹு தாலா கட்டளையிடுகிறான், குர்ஆனிலே கூறுகிறான், வலில்லாஹி அலன்னாசி ஹிஜ்ஜுல் பைத்தி மன் இஸ்ததாஅ இலைஹி சபீலா. அல்லாஹுக்காக யார் ஹஜ் செய்ய முடியுமோ அவர்களுக்கு ஹஜ் செய்வது மக்கள் மீது அல்லாஹு தாலா கடமையாக்கி இருக்கின்றான். வமன் கஃபர, யார் நிராகரிக்கின்றாரோ, ஃபஇன்னல்லாஹ கனியுன் அனில் ஆலமீன், நிச்சயமாக அல்லாஹு தாலா அகில மக்களை விட்டும் தேவையற்றவனாக இருக்கின்றான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, ஐயுல் அமலி அஃதல், செயல்களில் மிக சிறந்த செயல் எது என்பதாக கேட்கப்பட்டது. அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஈமானும் பில்லாஹி வ ரசூலி, அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் ஈமான் கொள்வது, நம்பிக்கை கொள்வது என்பதாக கூறினார்கள். மீண்டும் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே கேட்கப்பட்டது, சும்மா மாதா, பிறகு என்ன செயல் மிக சிறந்த செயல் என்பதாக கேட்கப்பட்டது. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே யுத்தம் செய்வது என்பதாக கூறினார்கள். மீண்டும் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே கேட்கப்பட்டது, சும்மா மாதா, பிறகு எது செயல்களில் மிக சிறந்த செயல் என்பதாக கேட்கப்பட்ட போது அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஹஜ்ஜும் மப்ரூர், பாவங்கள் இல்லாத நன்மைகள் நிறைந்த ஹஜ் என்பதாக கூறினார்கள். முத்தஃபகுன் அலைஹி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு பிரசங்கம் செய்தார்கள். அந்த பிரசங்கத்தில் கூறினார்கள், ஐயுஹன்னாஸ், மக்களே, கத் ஃபரதல்லாஹு அலைக்குமுல் ஹஜ், அல்லாஹு தஆலா ஹஜ் செய்வதை உங்கள் மீது கடமையாக்கி இருக்கின்றான். எனவே ஃபஹஜ்ஜு, ஹஜ் செய்யுங்கள். அப்போது ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய தூதரத்திலே கேட்டார், அகுல்ல ஆமின் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, ஒவ்வொரு ஆண்டும் ஹஜ் செய்வது கடமையா என்பதாக அந்த மனிதர் கேட்டார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌனமாக இருந்தார்கள். மூன்று தடவைகள் அந்த மனிதர் இவ்வாறு ஒவ்வொரு ஆண்டும் ஹஜ் செய்வது கடமையா என்பதாக கேட்டார். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், லவ் குல்து நஅம், ஆம் என்று நான் சொல்லியிருந்தால் ஒவ்வொரு ஆண்டும் ஹஜ் செய்வது உங்கள் மீது கடமையாக ஆகியிருக்கும், பிறகு நீங்கள் செய்ய முடியாமல் ஆகிவிடுவீர்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் இதை பதிவு செய்கிறார்கள். பெரும்பாலான அறிஞர்கள் யாருக்கு முஸ்லிம்களில் ஹஜ் செய்வதற்கான உடல் வலிமையும் பொருளாதார ஆற்றலும் இருக்கிறதோ, பொருளாதாரமும் இருக்கிறதோ, ஹஜ் கடமையாவதற்கான நிபந்தனைகள் பரிபூர்ணமாக இருக்கிறதோ, அவர் உடனே ஹஜ் செய்ய வேண்டும். ஹஜ் செய்வது அவர் மீது கடமை. அவர் ஹஜ் செய்யாமல் தாமதப்படுத்தினால் அவர் குற்றவாளியாக ஆகிவிடுகிறார் என்ற கருத்தை பெரும்பாலான அறிஞர்கள் முன்வைக்கிறார்கள். இன்னும் அல்லாஹ் நல்லடியார்களே, ஹஜ் செய்வதற்கான ஆற்றல், பொருளாதார வசதி இருக்கிறது, ஆனால் அவரால் செய்ய முடியாத உடல் வலிமை, ஹஜ் செய்ய முடியாத உடல் வலிமை அவற்றை இல்லை, உடல் பலவீனம் உள்ளவராக இருக்கிறார், வயோதிகத்தை அடைந்தவராக இருக்கிறார், அல்லது குணமாகாத எப்போதுமே அவருக்கு இருக்கக்கூடிய நோயாளியாக இருக்கிறார் என்று சொன்னால் அவர் தனக்கு பகரமாக ஒரு ஆளை ஹஜ் செய்ய நியமிப்பது அவர் மீது அவசியம் என்பதாக அறிஞர்கள் என்ன செய்கிறார்கள், கருத்து தெரிவிக்கிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸை ஆதாரமாக வைத்து இந்த கருத்தை அறிஞர்கள் கூறுகிறார்கள். ஒரு பெண்மணி, அன்ன இம்ரஅத்தன் ஹத் அமியா, ஹத் அமியா என்ற குலத்தை சார்ந்த ஒரு பெண்மணி அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து இவ்வாறு கேட்டார்கள். யா ரசூலல்லாஹ், அல்லாஹுடைய தூதரே, இன்ன ஃபரீதத்துல்லாஹி அலா இபாதிஹி ஃபில் ஹஜ், அல்லாஹு தஆலா அவனுடைய அடியார்கள் மீது ஹஜ்ஜை கடமையாக்கி இருக்கின்றான். என்னுடைய தந்தையோ ஹஜ் செய்ய முடியாத, வாகனத்தில் உட்கார்ந்து பயணிக்க முடியாத அந்த நிலையில் ஹஜ்ஜுடைய கடமை அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அஃப அஹுஜ்ஜு அன்ஹு, என் தந்தைக்கு பகரமாக நான் ஹஜ் செய்யலாமா என்பதாக அந்த பெண்மணி அல்லாஹுடைய தூதரிடத்திலே கேட்டார்கள். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நஅம், ஹஜ் செய்யலாம். வதாலிக ஃபி ஹஜ்ஜத்தில் வதா, இந்த நிகழ்வு என்பது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செய்த ஹஜ்ஜத்துல் வதாவின் போது ஏற்பட்ட ஒரு நிகழ்வாகும். இந்த ஹதீஸை ஆதாரமாக காட்டி, செல்வம் உள்ள செல்வந்தர், ஆனால் அவருக்கு ஹஜ் செய்வதற்கான உடல் வலிமை இல்லை, வயோதிகத்தை அடைந்து விட்டார், அல்லது வயோதிகத்துக்கு முன்னால ஆனா செய்ய முடியாத நோய், ஹஜ் செல்வதற்கான வசதி, அவர் உடல் வலிமை இல்லாத நோய் அவருக்கு ஏற்பட்டிருக்கு என்று சொன்னால் தனக்கு பகரமாக ஒரு ஆளை ஹஜ்ஜுக்கு அனுப்ப வேண்டும், அனுப்புவது அவர் மீது கடமை என்ற கருத்தை இந்த ஹதீஸை ஆதாரமாக வைத்து அறிஞர்கள் முன்வைக்கிறார்கள். அல்லாஹின் நல்லடியார்களே, அதே தருணத்தில் தனக்கு பகரமாக ஒரு ஆளை ஹஜ் செய்யுமாறு அனுப்பி வைக்கக்கூடிய சமயத்தில் அந்த மனிதர் தனக்கான ஹஜ்ஜை நிறைவேற்றியவராக இருக்க வேண்டும். தனக்கு பகரமாக ஒரு ஆளை ஹஜ் செய்யுமாறு அனுப்பி வைக்கிறார், ஆனால் அனுப்பி வைக்கப்பட்டவர் அவருக்கான ஹஜ்ஜை நிறைவேற்றியவராக இருக்க வேண்டும். அதற்கான ஆதாரத்தை பாருங்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், சமிஅ ரஜுலன் யகூலு, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதர் லப்பைக அன் ஷுபுருமா, ஷுபுர்மாவுக்காக நான் தல்பியா கூறுகிறேன் என்பதாக ஒரு மனிதர் கூறியதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டபோது அந்த மனிதரிடத்திலே கேட்டார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் ஷுபுர்மா, ஷுபுர்மாண்டா யாரு? அதற்கு அந்த மனிதர் கூறினார், என்னுடைய சகோதரர் அல்லது என்னுடைய உறவினர். ஹஜத்த அன் நஃப்சிக, அப்ப அந்த மனிதருக்காக ஹஜ் செய்யக்கூடிய, ஷுபுர்மாவுக்காக ஹஜ் செய்யக்கூடிய அந்த மனிதத்தை நபியவர்கள் கேட்டார்கள், ஹஜத்த அன் நஃப்சிக, உனக்காக நீர் ஹஜ் செய்து விட்டீரா என்பதாக கேட்டார்கள். அதற்கு அந்த மனிதர் லா, எனக்காக நான் ஹஜ் செய்யவில்லை என்பதாக கூறிய போது அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனிதத்திலே கூறினார்கள், உனக்காக நீங்க ஹஜ் செய்யுங்க, பிறகு ஷுபுர்மாவுக்காக ஹஜ் செய்யுங்கள் என்பதாக கூறினார்கள். எனவே இந்த விஷயத்தில் நாம் கவனம் எடுக்க வேண்டும். நம்ம ஊர்களில் செல்வந்தர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, தனக்கு பகரமாக அவங்களுக்கு உடல் ஆற்றல் இருக்கக்கூடிய நிலையில பகரமாக அனுப்ப முடியாது. இவர் சென்று வருவதற்கான ஆற்றல் இருக்கிறது, உடல் வலிமை இருக்கிறது என்று சொன்னால் தனக்கு பகரமாக வேறொரு மனிதரை ஹஜ்ஜுக்கு அனுப்பி வைப்பது முடியாது. முடியாத காலகட்டத்தில் இருந்தால்தான், செய்வதற்கான உடல் வலிமை இல்லை, நோய் நிவாரணமாகாத நோய் அவர்கிட்ட இருக்கிறது என்று சொன்னால் அந்த மனிதர் தான் தனக்கு பகரமாக ஹஜ்ஜுக்காக வேறொரு ஆளை அனுப்பி வைக்க முடியும். அவர் அவ்வாறு அனுப்பி வைப்பது வாஜிப். ஆனால் அங்கு யாரை ஹஜ்ஜுக்காக தனக்கு பகரமாக ஹஜ்ஜு செய்ய அனுப்பி வைக்கிறாரோ அவர் என்ன செய்திருக்க வேண்டும்? ஹஜ்ஜு செய்தவராக இருக்க வேண்டும். இதையெல்லாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த விஷயத்தில் கவனிக்க வேண்டும். அல்லாஹ் நல்லடியார்களே, இன்று நாம பார்க்கிறோம், அதிகமான நம்மளில் இருக்கக்கூடிய மக்கள், அதிகமான மக்கள் அவங்களுக்கு அல்லாஹு தஆலா உடல் ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கின்றான், செல்வத்தை கொடுத்திருக்கின்றான், ஹஜ் செய்வதற்கான நேரத்தையும் கொடுத்திருக்கின்றான். ஆனால் இவ்வளவு இலகுவான நிலை இருந்தும் ஆனால் செல்லாமல் இருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாப்பானாக. எந்த அளவிற்கு என்று சொன்னால் அவங்க சோம்பேறித்தனத்தை காரணம் காட்டி ஹஜ் செய்வதை விட்டு விடுகிறார்கள். இவர்கள் நன்மையை இழந்தவர்கள். அல்லாஹ் பாதுகாப்பானாக. காசு குறைந்து விடுமோ என்ற அச்சத்தின் காரணமாக ஹஜ் செய்வதை விடக்கூடிய செல்வந்தர்கள் இருக்கிறார்கள். ஹஜ் செய்வதால் கிடைக்கும் நன்மையை பெற்றுக்கொள்வதில் ஆர்வம் இல்லாமல் அதை அலட்சியமாக ஹஜ் செய்வதை விடக்கூடிய செல்வந்தர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாப்பானாக. எந்த அளவிற்கு என்று சொன்னால் ஆச்சரியமான விஷயம், செல்வம் இருக்கிறது, அந்த செல்வத்தை வீணான காரியங்களில் செலவு செய்து கடமையான ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்கு முடியாத நிலைக்கு செல்லக்கூடிய மனிதர்களும் இருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாப்பானாக. இவ்வாறான நிலைகளை காரணம் கூறி அல்லாஹ்விடத்தில் என்ன செய்ய முடியாது, இவர்கள் தப்பிக்க முடியாது. அல்லாஹு தாலா பாதுகாப்பானாக.
யாருக்கு அல்லாஹு தாலா செல்வத்தை கொடுத்திருக்கின்றானோ அவர் அல்லாஹ்விடத்தை நன்மை எதிர்பார்த்து, அல்லாஹ் என்னுடைய அல்லாஹ் கொடுத்த செல்வத்தை வைத்து நான் ஹஜ் செய்வதன் மூலமாக ஹஜ்ஜில் செலவு செய்த அனைத்து செல்வத்தையும் அல்லாஹ் தஆலா திருப்பி தரக்கூடியவனாக இருக்கின்றான் என்ற நல்லெண்ணம் கொண்டு ஹஜ் செய்யக்கூடியவராக இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா ஹஜ்ஜில் செலவு செய்த செலவினங்களை திரும்ப கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான், பல மடங்கு நன்மையை கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், தாபிஉ பைனல் ஹஜ்ஜி வல் உம்ரா, ஹஜ்ஜையும் உம்ராவையும் நீங்கள் தொடர்ந்து செய்யுங்கள். கடமையான ஹஜ் பண்ணிட்டீங்க, அடுத்து ஹஜ் செய்வதற்கான உங்களுக்கு வசதி வாய்ப்பு கிடைக்கிறது என்று சொன்னால் நீங்கள் செய்யுங்கள். உம்ரா கடமையான உம்ரா நீங்க செஞ்சிட்டீங்க, அடுத்து உம்ரா செய்ய நீங்க விருப்பப்படுறீங்கன்னு சொன்னா நீங்க செய்யுங்கள். ஏனென்றால் ஃபஇன்னஹுமா யன்ஃபியானில் ஃபக்ர வத்துனூப, ஹஜ்ஜும் உம்ராவும் பாவத்தையும் ஏழ்மையும் அது போக்கும் என்பதாக சொன்னார்கள். ஃபஇன்னஹுமா யன்ஃபியானி அல் ஃபக்ர வத்துனூப, ஏழ்மையையும் பாவத்தையும் ஹஜ் உம்ரா செய்வது போக்கும். கமா என்ஃபில் கீரு ஹபஸல் ஹதீதி வஸ்ஸஹபி வல் ஃபித்தா, எவ்வாறு கொல்லனின் அந்த அடுப்பானது இரும்பில் இருக்கக்கூடிய துருவையும் தங்கத்தில் இருக்கக்கூடிய அழுக்கையும் வெள்ளியில் இருக்கக்கூடிய அழுக்கையும் போக்குகிறதோ, அதே போல ஹஜ் உம்ரா செய்வது மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய ஏழ்மையையும் பாவத்தையும் போக்கக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து நபி அவர்கள் சொன்னார்கள், வலைசலில் ஹஜ்ஜில் மப்ரூரா, பாவங்கள் இல்லாத நன்மைகள் நிறைந்த ஹஜ்ஜுக்கான கூலியாகிறது சொர்க்கமாகும் என்பதாக கூறினார்கள். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் செல்வத்தையும் உடல் வலிமையும் கொடுத்திருப்பானேயானால் தாமதிக்காமல் ஹஜ்ஜை நாம் நிறைவேற்றுவது கடமையாகும். அவ்வாறு செய்ய முடியாத நோய் நமக்கு இருக்குமையானால், உடல் வலிமை நமக்கு இல்லை, வயோதிகத்தை அடைந்து விட்டோம், அப்போதான் செல்வம் வருகிறது என்று சொன்னால் ஹஜ் செய்த மக்களை நமக்கு பகரமாக ஹஜ்ஜுக்காக அனுப்பி வைப்பது கடமையாகும், தாமதப்படுத்துவது கூடாது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த விஷயத்தில் கஞ்சத்தனங்களை விட்டு நாம் விலகிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்தை நன்மை எதிர்பார்த்து அல்லாஹ் செலவு செய்த செலவினங்களை திரும்ப தருவான் என்ற நல்லெண்ணத்துடன் ஹஜ்ஜுடைய அல்லாஹ் கடமையாக்கிய இந்த கடமையை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.